கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்களை வேத வார்த்தைக்கு நேராக அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளின் தியானத்திற்கென்று உபாகமம் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். பிரியமானவர்களே, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த வேத வசனத்திலே உள்ளதான ஆசீர்வாதமான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். என்ன என்று, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவரை சேவிக்கிற ஜாதிக்கு கிடைக்கக்கூடிய புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமை என்ன சிறந்திருக்கும்படி செய்வேன். பிரியமான, சிறியவனை குப்பையிலிருந்து எளியவனை புழுதியிலிருந்து அவர் எடுத்து உயர்த்தி பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் கூட உட்கார பண்ணுவேன் என்று சொல்லி, பிரியமானவர்களே, அவரிடத்திலே தன்னை தாழ்த்துகிறவனை எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல இந்த வேத வசனத்திலே அவருடைய பரிசுத்த ஜனமாய் தன்னை அர்ப்பணிக்கிற, ஒப்பு கொடுக்கிற, அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு நடக்கிற அவருடைய ஜனத்தை பூமியில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கலும் ஜாதிகளை பார்க்கலும் அவர் சிறந்திருக்கும்படி புகழ்ச்சியிலே, கீர்த்தியிலே, மகிமையிலே சிறந்திருக்க செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, எப்படி, எப்பொழுது என்று கேள்விக்கு பதில் பார்ப்போம் என்று சொன்னால், அதே அதிகாரத்திலே உபாகமம் 26ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே நீ சொல்ல வேண்டியது என்ன? எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக என்று நாம் பின்பகுதியிலே நாம் பார்க்கிறோம். எப்படியாம்? நீர் உமது பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருந்து எங்களை நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய உம்மை விசுவாசிக்கிற எங்களை நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களுக்கு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தையும் ஆசீர்வதியும் என்று சொல்வாயாக. எங்களுக்கு கொடுத்த குடும்பத்துக்காய், எங்களுக்கு கொடுத்த வருமானங்களுக்காய், எங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காய், எங்களுக்கு கொடுத்ததான படிப்புகளுக்காய், உத்தியோகங்களுக்காய் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் தேவ சமூகத்திலே சொல்லுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது அவர் ஆசீர்வதித்தால் சகலமும் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். இரண்டாவது பிரியமானவர்களே, நாம் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி ஆண்டவர் செய்யும்படியாக நாம் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், பிரியமானவர்களே, உன் முழு ஆத்துமாவோடும் அவைகளை காத்து நடக்க வேண்டும். எவைகளை? அவருடைய கட்டளைகளை, அவருடைய உபதேசங்களை, அவருடைய வார்த்தைகளை, அவருடைய வாக்குத்தத்தங்களை, அவருடைய தீர்க்க தரிசனங்களை, அவர் நமக்காக கல்வாரி சிலுவையிலே நிறைவேற்றி முடித்த அந்த புண்ணியங்களை காத்து நடக்க வேண்டும். அவைகளை அறிவித்து நடக்க வேண்டும். அவைகளை கை கொண்டு நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக 17வது வசனத்திலே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவேன் என்று நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தாய். வாக்கு கொடு. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவது, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே எனக்கு ஆக கடவது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு வாக்கு கேட்கிறார். நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? பேதுருவை பார்த்து கேட்கிறார். பிரியமானவர்களே, நாம் வாக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னையும் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மிடத்தில் அன்பு கூறுகிறேன், என்னை அர்ப்பணிக்கிறேன் என்றும் நீர் அறிவீர் என்று சொல்லி நாம் வாக்கு கொடுக்க வேண்டும். அங்கே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்றும் அவர் வழிகளில் நடந்து அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் அவர் நியாயங்களையும் கை கொண்டு அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிவேன் என்று சொல்லி நாம் அறிக்கை செய்ய வேண்டும், வாக்கு கொடுக்க வேண்டும். பிரியமானவர்களே, அடுத்து நான்காவதாக 18வது வசனத்திலே பார்ப்போம் என்று சொன்னால், இப்படிப்பட்ட வாக்கை நீ கை கொண்டு நடக்க வேண்டும். கர்த்தர் உனக்கு என்ன வாக்கு கொடுக்கிறாரோ வேதத்திலே, பிரியமானவர்களே, அதை கை கொண்டு நாம் நடக்கிறவர்களாய் இருந்தால் சொந்த ஜனமாய் என் தேவாதி தேவனுக்கு, கர்த்தாதி கர்த்தருக்கு நாம் சொந்த ஜனமாய் இருக்கிறது மாத்திரமல்ல, பூமியில் உள்ள சகல ஜாதி ஜனங்களை பார்க்கலும் பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் என்றென்றைக்கும் சிறந்திருக்கும்படி செய்வார். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. என்னோடு கூட உங்களை ஜெபிக்க அன்போடு அழைக்கிறேன். அன்புள்ள இயேசு சுவாமி, உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் வாக்கு கொடுக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களை ஆசீர்வதியும் என்றும் உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பேன் என்றும் ஆண்டவரே, உமக்கு மகிமையாக உமக்கு கனத்தை நான் செலுத்துவேன், உமக்கு உரியதான ஸ்தோத்திரத்தை துதியை நான் ஒவ்வொரு நாளும் ஏறெடுப்பேன் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பேன் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்திற்கு நான் கீழ்ப்படிவேன் ஆண்டவரே. நீர் என்னுடைய தேவனாய் இருப்பீர். நான் உம்முடைய வழிகளில் நடந்து உம்முடைய கட்டளைகளையெல்லாம் நியாயங்களையெல்லாம் கை கொண்டு நடப்பேன் என்று சொல்லி உம்முடைய சமூகத்திலே நான் என்னை தாழ்த்தி வாக்கு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தகப்பனே, நீர் சொன்ன உம்முடைய நல் வார்த்தையின்படியே எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிற, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் மகிமையிலும் கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்கு துதி கனம் மகிமை என்றென்றைக்கும் உண்டாகும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு கூட வேண்டுகிறோம். எங்கள் ஜீவனும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்பின் பிதாவே, ஆமேன். God bless you.